ஹாய் நண்பர்களே, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம விழாக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நேற்று வந்து ஒரு சோகமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை பற்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய விழாக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது விடிய காலையில் எப்போதும் போல் இருட்டான நேரத்தில் நான் வந்து டியூட்டிக்கு நான் கிளம்பி போய்கிட்டே இருக்கேன். போய்கிட்டு இருக்கும்போது அப்போ சரி சும்மா தானே ஃப்ரீயாக தானே போகிறோம், பத்து இருபது நிமிஷம் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெக் பேண்டை போட்டுட்டு காதில் வீட்டில் ஃபோன் பண்ணி என் மாளுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். ஏம்மா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியா என்ன ஏது? நமக்கு இங்கே வந்து அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் இருக்கும்போது அங்கே வந்து எட்டு மணி அந்த டயத்தில் தான் வந்து ஸ்கூலுக்கெல்லாம் ரெடி ஆகுவாங்க, போவாங்க. எட்டரை மணிக்கெல்லாம் போயிடுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் நம்ம பிள்ளைகிட்ட பேசினா தான் பேசினபடின்னு சொல்லிட்டு அப்போ ஃபோனை போட்டு எப்படி இருக்க, என்ன ஏது, படிப்பெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த அந்த மாதிரி சுவாரஸ்யமாக அதனால் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் சொன்னேன், நான் வந்து சின்ன வயசுலேயே வந்து வெளிநாட்டுக்கு வந்தேன், இன்னும் வரைக்கும் வெளிநாட்டில் தான் இருக்கேன், என் லைஃப் பூரா இங்கேயே போயிடுச்சு. அதனால சீக்கிரமே நல்லா படித்து சீக்கிரமே வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அப்பாவுக்கு ரெஸ்ட் கொடுமா அப்படின்னு சொல்லி அப்படி சுவாரஸ்யமாக பேசிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பேசிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் காருக்குள்ளே சின்ன சவுண்டு கேட்டுச்சு. அப்போ யாரா, அதாவது யாரோ பேசுகிற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. அப்போ திரும்பி பார்க்குறேன், யார் பேசுகிறா அப்படின்னு பார்த்தா காருக்குள்ளே யாருமே இல்லை, நான் மட்டும் தான் உட்காந்துருக்கேன். என்னடா இது சவுண்டு மட்டும் வருது, ஆளை காணலை அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த சைடு பார்த்தா இந்த சைடு ஆளை காணலை. அப்புறம் இந்த சைடு மிரரில் பார்க்கும்போது இங்கே வந்து போலீஸ் கார் வந்து என் கூடயே வந்துக்கிட்டு இருக்கு. அந்த விளக்கெல்லாம் எரியுது, இருட்டில் வந்து நல்ல வெளிச்சமாக இருக்குது. அந்த போலீஸ் போலீஸ்காரனுடைய அந்த கலர் லைட் இருக்கு பாருங்க, நல்ல வெளிச்சமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து மைக்கில் ஏதோ பேசிக்கிட்டு வர்றாரு. என்ன பேசுறாரு, ஓரங்கட்டு வண்டியா அப்படின்னு தான் சொல்ல போறாரு. அப்போ ஏதோ தப்பு பண்ணிட்டோம் போல இருக்கு, என்ன தப்பு பண்ணமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக தானே வந்திருக்கோம். லைட்டு விடிய காலையில் இருட்டாக இருக்குது, லைட்டெல்லாம் போட்டிருக்கேன், சீட்டு பெல்ட் போட்டிருக்கேன், ஃபோனை கையில் பிடிக்கல, ஃபோன் வந்து இங்கே தான் ஸ்டிக்கரில் அங்கே ஒட்டி வச்சுருக்கேன். நெக் பேண்ட் மட்டும் போட்டுட்டு ஒரு சைடு மட்டும் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு அப்படியே சிம்பிளாக தான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ இதுக்கு அவர் நிப்பாட்டுறாரு, என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியும், பின்னாடி எதுவும் லைட்டு கீட்டு எரியலையா என்ன ஏது ஒன்றும் தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டோம். அப்போ ட்ராக் மாறும்போது நம்ம வந்து இண்டிகேட்டர் போடாமல் மாறிட்டோமா என்ன ஏது தெரியல. அது ஆக்சுவலாக வந்து போலீஸ் கார் கிடையாது, அது சாதா காரில் தான் போலீஸ் வருவாங்க. இங்கே வந்து அதாவது அது அவங்கெல்லாம் வந்து சிஐடி மாதிரி, போலீஸ்காரங்கன்னா போலீஸ் காரில் மட்டும் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. இதே மாதிரி சாதாரண ஆர்டினரி காரில் பின்னாடி மட்டும் அந்த இது லைட்டு வச்சுருப்பாங்க. அந்த போலீஸினுடைய லைட்டு வந்து அந்த பின்பக்கம் கிளாஸ் இருக்கு பாருங்க, அதில் தெரிகிற மாதிரி வச்சுருப்பாங்க. அப்புறம் அவங்க அந்த பேசுகிற அந்த அந்த ஸ்பீக்கரு, அதுக்கப்புறம் வந்து அந்த இது ஹார்னு, இது எல்லாமே இருக்கும். ஏன்னா வண்டியை பார்த்தா நம்ம மக்களோட மக்களாக சாதா வண்டி மாதிரி தான் இருக்கும். இது இங்கே இப்போ ட்ரெண்ட் ஆகி இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம அதனால வந்து போலீஸ் கார் இருந்தால் தான் நம்ம பயப்படணும் அப்படிலாம் கிடையாது. இப்போ சாதா கார்ல போலீஸ்காரரு வந்துகிட்டு இருக்காரு. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த லைட்டெல்லாம் பார்த்தேன். பார்த்துட்டு அவர் சவுண்டு கொடுத்தா அப்புறம் ஓரம் கட்டியாச்சு. ஓரம் கட்டி ஒரு எக்ஸிட் வந்துச்சு, அதில் ஓரம் கட்டி அந்த ஆள் நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டினோடனே சரி கொஞ்சம் மரியாதை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு பெல்ட்டெல்லாம் கலத்திட்டு வண்டியில் வந்து இஸ்திமரான்னு சொல்லுவாங்க வண்டியினுடைய கார்டு, அந்த கார்டில் வந்து வண்டி யார் பேரில் இருக்குது, வண்டி நம்பர் என்ன, அது எல்லாம் டீட்டெயில் அதில் இருக்கும். அப்போ அதையும் எடுத்துட்டு அப்புறம் முக்கியமாக அவங்க வந்து ரெண்டு விஷயம் தான் கேட்பாங்க. ஒன்று வந்து லைசன்ஸ் கேட்பாங்க, இன்னொன்று வந்து வண்டிக்குள்ளே புக்கு கேட்பாங்க. இப்போ ரெண்டையும் எடுத்துட்டு நான் நான் என்ன செஞ்சேன், அப்போ இறங்கி அப்படியே பின்னாடி நடக்கிறேன். என் பின்னாடி தான் வந்து வண்டி நிற்கிது. அப்போ நான் இறங்கி பின்னாடி நடக்கும்போது அப்போ அவர் சொன்னார், மெதுவாக உள்ளே போய் உட்காரு அப்படின்ட்டார். அப்போ நான் செஞ்சேன், மறுபடியும் உள்ளே போய் உட்காந்துட்டேன். அதாவது வந்து இங்கே வந்து ரூல்ஸ் எப்படின்னா, நம்ம இறங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை. அது பெரிய லாரி ஓட்டினாலும் சரி, எது ஓட்டினாலும் சரி, போலீஸ்காரங்க நம்மளை நிப்பாட்டிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க இறங்கி வந்து நம்ம லைசன்ஸு நம்ம காருக்குள்ளே உட்காந்தா போதும். அப்படி தான் இங்கே உள்ள சிஸ்டம் அப்படி தான். ஏன்னா அது ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அதாவது போலீஸ்காரங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கலையே, அவர் நடமாட்டிக்காரு, நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த இதெல்லாம் கிடையாது. அவங்களுடைய கடமை, அவங்களுடைய வேலை, இப்படி தான் அவங்க செய்வாங்க. அதனால நம்ம இறங்கி நமக்கு ஏதாவது பிரச்சனை ஆகி போச்சுன்னா அவங்களுக்கு பிரச்சனையாயிரும். நீ எப்படி அந்த டிரைவரை நீ இறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அப்படிங்கும்போது அப்போ அவர் என்ன செஞ்சாரு, வண்டியில் உட்காருன்ட்டாரு. வண்டியில் வந்து உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி நான் நினச்ச மாதிரி அப்போ வண்டியினுடைய புக்கு கேட்டார், அப்புறம் லைசன்ஸ் கேட்டார். ரெண்டையும் கொடுத்தேன். அந்த லைசன்ஸ் கொடுத்தது தான் தப்பாக போச்சு. அப்புறம் கொடுத்த உடனே அதால எல்லாம் பார்த்துட்டு ரெண்டையும் ஒன்று அப்படி வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்தார். எடுத்துட்டு அதெல்லாம் ஏதோ சொன்னார் என்கிட்ட, எனக்கு புரியலை. அப்போ நான் அப்போ அவர் என்ன செஞ்சார், வெளியில் வா அப்படின்னாரு. அப்போ வெளியே கூப்பிட்டு போனார். கூப்பிட்டு போய் இந்த கண்ணாடி பின்னாடி கண்ணாடி இருக்கு பாரு, இதில் வந்து உள்ளே இருந்து பார்த்தா வெளியே தெரியாத மாதிரி, வெளியில இருந்து பார்த்தா உள்ளே தெரியாத மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு. அதனால இது வந்து சட்டப்படி தப்பு, இதுக்கு தான் நான் வந்து இப்போ உன்னை பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டார். அந்த ஸ்டிக்கர் என்ன ஒட்டியிருக்கு அப்படின்னா கூலிங் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு. அது ரொம்ப நாளாச்சு ஒட்டி, ரொம்ப நாளாச்சு. அதனால அது ஃபேட் ஆகி அது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒயிட் ஆயிட்டு, அதனால உள்ளே இருந்து வெளியே பார்க்க முடியாது, வெளியே இருந்து உள்ளே பார்க்க முடியாது. இதுதான் கண்டிஷன். அப்போ இதுக்கு காரை வந்து மறைக்கிறதுக்காண்டி அந்த ஸ்டிக்கர் ஒட்டலை, கூலிங் கிளாஸு கூலிங் ஸ்டிக்கர் ஒட்டினது அது ஆட்டோமேட்டிக்காக ஃபேட் ஆகி ஒயிட் ஆயிட்டு. இதான் விஷயம். அப்போ அவர் என்ன செஞ்சார், ஃபைனை போட்டு விட்டார். ஃபைனை போட்டு விட்டோம்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வீடு போய் சேர்ந்தேன். வீடு போய் சேர்றதுக்குள்ளே எனக்கு அங்கே மெசேஜ் வந்துருச்சு. அதாவது நீங்கள் வந்து வண்டிக்குள்ளே இருந்து வெளியே பார்க்க முடியாதபடி, வெளியிலேருந்து உள்ளே பார்க்க முடியாதபடி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கீங்க, அதனால் உங்களுக்கு இந்த ஃபைனுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக நம்ம நம்பர் நம்பர் எல்லாம் போட்டு க்ளீனாக வந்துருச்சு. என்னோட இதுக்கே வந்துருச்சு. அப்போ காரணம் என்னன்னா, என்னோட லைசன்ஸ் கொடுத்தேன் பார்த்தீங்களா, அதாவது இது வந்து மிஸ்டேக் வந்து நம்ம மிஸ்டேக் கிடையாது, இது வந்து ஓனர்னுடைய மிஸ்டேக். அவர் தான் இதெல்லாம் வந்து பார்க்கணும், அதெல்லாம் அவர் தான் சரி பண்ணணும். அப்போ நம்ம இதை வந்து இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுவுமே சில நேரம் சில பேர் ஏற்றுக்கிடுவாங்க, சில பேர் ஏற்றுக்கிட மாட்டாங்க. அதனால நம்ம பாட்டுக்கு நம்ம நம்ம பிரச்சனையை தான் நம்ம பார்ப்போம். அப்படிங்கும்போது அப்போ மெசேஜ் வந்துருச்சு. மெசேஜ் வந்தோடனே எடுத்து பார்க்க நூற்றி பதிமூணு ரியால் கிட்ட வந்துச்சு. நூற்றி நூற்றி பதிமூணு ரியால்னா நம்ம ஊர் காசுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறுவா பக்கம் வரும். அதில் என்ன எழுதியிருக்குன்னா, முப்பது நாளுக்குள்ளே இந்த அமௌண்ட்டை கட்டினா உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட், அதாவது ஒரு அறுநூத்தம்பது ரூபாயை கழிச்சிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இந்தியா ரூபாய்க்கு கட்ட வேண்டியிருக்கும். அப்படி ஒரு மாதம் தாண்டி போச்சுன்னா ஒருவேளை ஃபைன் வந்து டபுள் ஆகும், இல்லைன்னா வந்து நூற்றி பதிமூணு ரியாலே வரும், அது தெரியாது என்னன்ட்டு. அதுக்கப்புறம் நான் ஓனரை கான்டாக்ட் பண்ணி அப்புறம் எப்படி இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி அந்த மெசேஜ், அதுக்கப்புறம் அந்த பின்னாடி இருந்த ஸ்டிக்கரு, அது எல்லாமே அவருக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிட்டேன். அப்போ அனுப்பி விட்டோடனே அவர் நினைச்சாரு, எல்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு ஆ சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாத, அந்த பணத்தை நான் கட்டிடுறேன், உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் தான் எனக்கு மனசு நிம்மதியாகி போச்சு. என்னன்னா இப்போ நம்ம நம்ம வந்து அது நான் லைசன்ஸை காமிச்சது கொடுத்தது தப்புன்னு சொன்ன பாருங்க. லைசன்ஸை வந்து நான் வந்து ஃபோன்லேயே காமிச்சிருக்கணும் அவருக்கு. அந்த அப்சர் அக்கௌண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த ஆப்பில் வந்து நம்மளோட லைசன்ஸு அதுக்கப்புறம் இக்காமா ரெண்டுமே அது இருக்கும். அதை வந்து நான் ஃபோன்லேயே காமிச்சிருந்தா அவர் வந்து அந்த புக்கை மட்டும் என்ட்ரு பண்ணிட்டு நேராக முதலாளிக்கு மெசேஜ் தட்டி விட்டுருப்பாரு. இப்போ என்ன ஆச்சுன்னா அவர் எனக்கு அனுப்பிட்டார். இப்போ முதலாளிகிட்ட நம்ம வந்து பணத்தை கட்டு கட்டு கட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். சில நேரம் சொல்ல முடியாது, அவங்க வந்து மறந்துடுவாங்க. ஏன்னா அது இன்னும் டைம் கிடக்கு, பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பிறகு நம்ம அப்படியே மறந்து போச்சுன்னு வைங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு போகும்போது ஏர்போர்ட்டில் நம்மளை லாக் பண்ணிடுவாங்க. பணத்தை கட்டிட்டு வெளியே போறியா இல்லைன்னா திரும்ப சவுதிக்குள்ளே போறியான்ருவாங்க. அப்படி பிரச்சனை வரும். இது வந்து சின்ன அமௌண்ட் தான். ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தா இது சவுதி கவர்மெண்ட் தப்புலாம் நம்ம சொல்ல முடியாது. இது நம்ம தப்பு தானே இது. ஏன்னா அதனால வந்து அது நம்ம தான் அதை பார்த்து கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன செஞ்சார் முதலாளி, கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன செஞ்சார், நேராக வண்டியை கொண்டு போயிட்டு அந்த ஸ்டிக்கரெல்லாம் உரிச்சி எல்லாத்தையும் மாத்திரு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏற்கனவே நான் வந்து ஒரு பல்ப் மாத்துறதுக்காக வேண்டி போயிருந்தேன். அப்பவுமே அந்த ஆள் கேட்டான், எப்பா சிக்கி ஸ்டிக்கர் ஃபேட் ஆகி போச்சு, இதை மாற்றுவோம், ஒரு முப்பது ரியால் கொடு அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ நான் வந்து வேண்டாம்பா, இதெல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு செய்ய முடியாது, முதலாளிகிட்ட பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்தாலும் வந்துட்டேன். அப்போ நான் சொன்னேன் முதலாளிகிட்ட வந்து முப்பது ரியால் கேட்டாங்க ஏற்கனவே அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி நீ அங்கே போய் மாத்திரு அப்படின்னாப்புல. அதுக்கப்புறம் அந்த கடைக்கு கொண்டு போனேன். அந்த சீனை காமிக்கிறேன், காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் ரெண்டா பேசுகிறேன்.
ভিতরে নাকি? ভিতরে ভিতরে লাগাবো।
அதுக்கப்புறம் இந்த நாலு டோரில் உள்ள ஸ்டிக்கரை வந்து கம்ப்ளீட்டாக உரிச்சு எடுத்துட்டாங்க, கிளாஸில் உள்ள ஸ்டிக்கரை. அப்புறம் பின்னாடி உள்ள கிளாஸில் உள்ள ஸ்டிக்கரையும் உரிச்சு எடுத்துட்டாங்க. உரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் புது ஸ்டிக்கர் ஒட்டி விட்டாங்க சூப்பராட்டு. இதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா நூற்றி பத்து ரியால். அதாவது நம்ம ஊர் காசு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுவா பக்கம் வரும். ஏன்னா அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு பல்பெல்லாம் மாற்ற வேண்டி இருந்துச்சு, அதுவும் எரியாமல் இருந்துச்சு. அதாவது ரிவர்ஸ் கியர் போட்டோம்னா பல்பு ஒரு சைடு எரியுது, ஒரு சைடு எரியலை. அப்போ அதையெல்லாம் மாற்றி ஈற்றி விட்டுட்டு எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு அப்புறம் இப்போ சூப்பராக முடிச்சாச்சு. இப்போ வந்து பின்னாடி பார்த்தா தெரியும், அதே மாதிரி வெளியில இருந்து பார்த்தா உள்ள லைட்டாக தெரியும். ஏன்னா கூலிங் பேப்பர் ஒட்டியிருக்கு பாருங்க, அதனால லைட்டாக தெரியும். ஆனால் பேப்பர் ஒட்டினாலும் சரி அதை மறைச்சாலும் சரி நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. காரணம் என்னன்னா பின்னாடி ஆட்கள் இருக்கும்போது நம்ம அந்த மிரரில் நம்ம பார்க்க முடியாது. அது பார்த்தா அது ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் ஆகும். அதனால மிரர் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா தூக்குனாப்புல தான் இருக்கும். அதை நம்ம இறக்கி வைக்கவே முடியாது. அப்படியே இறக்கி வச்சாலும் சில பேர் வந்து மிரரை மேலே தூக்கு அப்படின்ட்டுருவாங்க. ஏன்னா நம்ம பா மிரரை பார்ப்போம், அவங்க மிரரை பார்ப்பாங்க. அது ரெண்டு பேரும் கண்ணுக்கு கண்ணு வந்து சந்திக்கவே கூடாது இங்கே லேடிஸ்க்கு. அதனால் அது ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ ஆளே இல்லைன்னு வைங்களேன், அப்போ பிரச்சனை இல்லை. நம்ம மிரரை கீழே இறக்கிட்டு பின்னாடி ரிவர்ஸ்லாம் எடுக்கும்போது காரு கீரு எதுவும் நிற்கிதா அப்படின்னு பார்த்துக்கலாம். ஆள் இருந்தால் அந்த பிரச்சனை இருக்குது. சரி ரைட்டு, ஓகே நண்பர்களே, அடுத்து என்ன நடக்குன்னு பார்ப்போம். நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆக்சுவலாக பத்தா போகணும்னு நினச்சிருந்தேன். அப்போது குளிர் வேறு அதிகமாக இருக்குது, அதுக்கப்புறம் மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் எல்லாம் வந்துச்சு.
என்னடா இது? அப்புறம் கூகுளில் வெதர் பார்த்தா வெதருமே அப்படி தான் காமிச்சிது. நாளைக்கு வந்து ஐம்பது பர்சன்ட் மழை இருக்குது காலையில் ஒம்போதரை மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த டைம் தான் நான் வந்து பத்தால இருப்பேன். அதனால் என்னத்தை போவோம், சரி ரைட்டு அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழையும் காணலை, ஒன்றும் காணலை. காலையில் இருந்து ஒரே மேகமூட்டமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில், ஊம வெயில் அடிக்குது, புழுக்கம், சரியான புழுக்கம். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா இங்கே தான் வந்திருக்கேன். இப்போ ஆண்டலூஸ் மால் இந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கேன். காருக்குள்ளே உட்கார முடியல, அந்த அளவுக்கு பு புழுக்கம், சரியான புழுக்கம். அப்படியே அந்தால சரி அடுத்த வாரம் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இது முடிச்சதுக்கப்புறம் எங்கே போகணும்னு தெரியல. இன்னும் வந்து வயிற்றுக்கு சாப்பிடலை. பார்ப்போம் இன்றைக்கி என்ன கதை ஆகுதுன்னு சொல்லி தெரியலை.
நண்பர்களே, ஒரு டீ, அப்புறம் அந்த உருளைக்கிழங்கு போண்டா, அது ஒரு ரெண்டு சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு இப்போ அஞ்சு மணிக்கு வேலை முடிஞ்சிட்டு இப்போ ஒரு மணி நேரம் பிரேக்கு. ஆறு மணிக்கு வான்னு சொல்லியிருக்காங்க. ஆறு மணி வரைக்கும் இங்கே தான் எங்கேயாவது சுற்றணும். சுற்றிட்டு அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு ஷார்ப்பாக போகணும். அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு அப்புறம் என்ன டியூட்டி வருதுன்னு பார்க்கணும். வெயில் நல்லா ஓங்கி அடிச்சுது பாருங்க, குளிர் ஓடி போச்சு. இப்போ இந்த நேரம்லாம் வந்து நேரத்தெல்லாம் இருக்க முடியாது, குளிர், சரியான குளிர். நான் அதுக்காக வேண்டியே உள்ள ஒரு டிஷர்ட் ஒன்று போட்டேன். ஆனால் வெயில் வந்து அதிகமானதுனால குளிர் வந்து குறைஞ்சிட்டு. இனி வரக்கூடிய காலத்தில் சொல்ல முடியாது, கொஞ்ச நாளைக்கு ஒரு அஞ்சாறு நாளைக்கு அப்படியே கொஞ்சம் குளிர் கம்மியாக இருக்கும்னு நினைக்கேன். அப்படி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. குளிர் பெரிய டார்ச்சராக இருக்குது. ஒன்றுமே ஒரு வேலையுமே நடக்க மாட்டேங்குது. போர்வைக்குள்ளே சுருண்டு சுருண்டு படுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா சமையல் பண்ண முடியலை, வெளியே போக முடியலை, வர முடியலை, ரொம்ப சிரமமாக இருக்கும். குளிர் கொஞ்சம், வெயிலாவது கொஞ்சம் அப்படி இப்படி ஓடும். ஆனால் குளிர் தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஓரளவுக்கு முடிஞ்சிட்டுன்னு நினைக்கேன், பார்ப்போம். இனிமேல் கொஞ்சம் போல் அப்படியே போயிடுச்சுன்னா ஒரு எட்டு ஒம்பது டிகிரி பத்து டிகிரி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அதுக்கு கீழே போய் ஆறு ஏழு மூணு நாலுன்னா தான் ரொம்ப கஷ்டம். பார்ப்போம்.
பள்ளிக்குள்ளே வந்தோடனே நல்ல ஸ்மெல். இந்த சார்கோல் கங்கு இருக்குது பாருங்க, அதுக்கு மேலே வந்து இந்த மரக்கட்டை துண்டு ரெண்டு துண்டு, அதுக்கு பேர் ஊத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ரெண்டு துண்டை வச்சோடனே அதுலேருந்து இந்த சாம்பிராணி போக மாதிரி நல்லா பள்ளி பூரா ஸ்ப்ரெட் ஆகி நல்ல ஸ்மெல் வந்துடும். ரெண்டு பக்கத்தில் வச்சுருக்காங்க, நல்ல சூப்பராக இருக்குது.
நண்பர்களே, மணி அஞ்சு ஐம்பது தான் ஆகுது. இன்னொரு பத்து நிமிஷம் இருக்குது. பத்து நிமிஷத்தில் வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம். அநேகமாக வந்து டியூட்டி இன்னைக்கு அதிகமாக இருக்க வாய்ப்பில்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து ஸ்கூல் இருக்குது. அப்போ ஸ்கூல் இருக்கிறதுனால ஒரு வேளை நேரத்தோடி அனுப்புனாலும் அனுப்பிடலாம்னு நினைக்கேன். ஏன்னா நம்ம வந்து காலையில் விடிய காலையில் நேரத்தோடி வர வேண்டியிருக்கு. அதனால் வந்து சொல்ல முடியாது. சில நேரம் ஒரு சின்ன ஒரு டியூட்டி இருந்தாலும் இருக்கலாம். போயிட்டு ஒரு எட்டரை மணிக்கு வர்ற மாதிரி அந்த மாதிரி டியூட்டி கூட இருக்கலாம். சரி, போனால் தான் தெரியும். சரி, நம்ம போய் பார்ப்போம் என்ன கதை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாமா என்ன ஏது அப்படிங்கிறத ரெண்டாவது பார்ப்போம். ஏன்னா போய் தான் வந்து சாப்பாடு அரிசியெல்லாம் ஊற போட்டுட்டு வந்தேன், அது ஊறிக்கிட்டு கிடக்கு. இப்போ குழம்பு என்ன வைக்கணும்னு தெரியல. வெறும் தக்காளி வெங்காயம் ரெண்டு தான் இருக்குது. இதை வச்சு என்ன செய்ய முடியும்? ஒரு காய்கறியும் இல்லை, ஒன்றும் இல்லை. நாளைக்கு தான் ஸ்கூல் டியூட்டியெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது காய்கறிகள்லாம் வாங்கணும். இப்படித்தான் நம்ம போகிற வழியில் எங்கேயாவது பார்த்து டியூட்டி டயத்துலேயே அப்படியே வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட வேண்டியதான். இதுக்குன்னு நம்ம தனியாக போக முடியாது. அதனால் இப்போ இன்றைக்கி வந்து நம்ம பத்தா போயிருந்தோம்னு வைங்க, நமக்கு பிரச்சனையே இருந்திருக்காது. மீனோ இல்லை வேறு ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கலாம். சரி வாங்க போவோம் இப்போ டியூட்டிக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்னைய வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஸ்கூல் இருக்குது. அதனால் வந்து விடிய காலையில் நேரத்தோடி வர வேண்டி இருக்குது. இங்கே சவுதியில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் மொதல் நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான். அதனால் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஆஃபீஸு, அதுக்கப்புறம் ஸ்கூலு எல்லாமே ஓப்பன் ஆயிரும். ஞாயிற்றுக்கிழமை ஓப்பன் ஆகி உங்களுக்கு வந்து வியாழக்கிழமையோடி முடியும். அதுக்கப்புறம் வெள்ளி சனி வந்து ரெண்டு நாள் மட்டும்தான் வந்து வாரத்தில் விடுமுறை. நம்ம ஊர் சிஸ்டம் வேறு, இங்கே உள்ள சிஸ்டம் வேறு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் புதிய தகவலோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நீங்கள் வந்து Kuwait Tamil Driver சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அப்படியே ஷேர் பண்ணி ஒரு லைக் ஒன்று முடிஞ்சால் போடுங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் இல்லைன்னா இந்த சேனல் வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்க முடியாது. உங்கள் ஆதரவு தான் என்னோட பலம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க நண்பர்களே. Okay, bye.